இன்றைக்கு கிராமங்களை விட நகரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. பெரும்பாலான மக்கள் நகரங்களை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நகரங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. இங்கே ஏறக்குறைய நாம் 40 முதல் 50% நகரப்பகுதிகளாக நாம் மாறிவிட்டோம். எனவே மக்கள் தொகை, மக்கள் வசிப்பதனுடைய நெருக்கம் மற்றும் உள்ளாட்சி நிர்வாகத்திற்கான வருவாய், ஏன்னா கிராமப்புறங்களைப் போல அல்ல, நகரப்புறங்களுக்கு இன்னும் அதிகமான வருவாய் நிதி ஆதாரங்கள் தேவைப்படுகின்றன. இவற்றை பிறகு விவசாயம் அற்ற தொழில் செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் போன்றவை நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. ஏன்னா கிராமப்புறங்களை நம்ம பார்க்குறோம், மேக்சிமம் இன்னும் விவசாயம், அது தொடர்பான கூலி வேலைகள், அப்புறம் மற்ற காடுகள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம். பட் நகர்ப்புறங்களில் விவசாயம் அற்ற தொழில் செயற்பாடுகள் எவ்வளவு இருக்கிறது, தொழில் ஆற்றுவோருடைய சதவீதம் எவ்வளவு இருக்கிறது, பொருளாதார முக்கியத்துவம் எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பொறுத்து இந்த பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் உருவாக்கப்படுகின்றன. 1993ஆம் ஆண்டு 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வழியாக இது உருவாக்கப்பட்டது. 94ஆம் ஆண்டு நம்ம தமிழகத்தில் இதற்கான சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இது அமலுக்கு வருவதற்கு ரொம்ப நீண்ட காலம் பிடிச்சிச்சு. ஏன்னா இங்க ஒரே கன்ஃபியூஷன். இங்க நம்ம ஏற்கனவே தெளிவாக இருந்தோம். நம்மளுடைய பஞ்சாயத்துகள் அமைப்பு அதை ஏற்கனவே வச்சிருந்ததுனால மத்திய அரசினுடைய சட்டத்தை அப்படியே செயல்படுத்துவதற்கு நமக்கு கொஞ்சம் நேரம் காலம் எடுத்தது. ஆனா நம்ம இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ்னு சொல்லலாம். நம்முடைய இந்த நகர்ப்புற பஞ்சாயத்து அமைப்புகள் மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நம்முடைய கடமை என்பது மிக பெரிது. நாம் கண்காணிப்பாளர்களாக, நாமே வாக்கு செலுத்துபவர்களாக, நாமே நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பவர்களாக, நாமே அவர்களை கேள்வி கேட்பவர்களாக, இவ்வளவு பொறுப்புகள் நம்மிடத்தில் அரசியலமைப்பு சட்டம் எதிர்பார்க்கிறது.